ஒரு கிராமத்தில் கணவன் மனைவி இரண்டு பேர் இருந்தாங்க. கணவன் மட்டும் கதிர் அறுக்கிற வேலைக்கு போனான். கூட கதிர் அறுக்கிற பெண்கள் இவனை பாட்டு பாட சொன்னாங்க. இவன் பாடத் தெரியாதுன்னு சொன்னான். பாட்டு பாடலனா என் கூட வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாமல் பாட்டு படிக்க போறேன்னு மனைவி கிட்ட சொல்லிட்டு 25 ரூபாயோட வீட்டை விட்டு போனான். போகிற வழியில் ஒருவன் கமலை ரசிப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட இவன் போய், அண்ணே, இந்த 25 ரூபாயை வைத்துக்கொண்டு எனக்கு பாட்டு சொல்லி கொடுங்கன்னு என்று கேட்டான். அவன் அந்த ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட இளிச்ச வாய்களும் இருக்கிறாங்களேன்னு மனசில் நினச்சிக்கிட்டு பாட்டு சொல்லி தரேன், பாட்டை படிச்சுக்கிட்டு வீட்டுக்கு இவன் புறப்படுறான். அப்போ இவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தவன் புங்க மரம் புது நிழலு தென்றலே தென்றலுன்னு போகும்போது பாடிக்கொண்டே போ என்றான். போகிற வழியிலே குறுக்கே ஒரு ஆறு. அதை இவன் கடக்கும் போது புங்கமரம் புது நிழல்னு பாடினான். அடுத்த வரி மறந்து போச்சு. தென்றலே தென்றல் வார்த்தை ஆற்றுக்குள் விழுந்து விட்டதுன்னு அந்த அறிவாளி நினைக்கின்றான். ஆற்று தண்ணீரை வடிகட்டி இறைக்கின்றான். தண்ணீர் வற்றவே இல்லை. பொழுதும் விடிந்து போக அவன் வீட்டுக்கு வந்ததும் வராதுமா மனைவி கிட்ட பாயை விரின்னு சொன்னான். அப்போ இவன் புங்க மரம் புது நிழல்னு அதுக்கு மேலே அறுந்து போச்சுடி என்று பாடினான். உடனே அவன் மனைவி, அட வெக்கங்கெட்ட மனுஷா, உனக்கு என்ன பைத்தியமா, சும்மா இரு, உன்னை போய் பாட்டு பழக சொன்னேன் பாரு, என் புத்தியை செருப்பாலே அடிக்கணும்னு சொன்னான். அப்போ அவங்க வீட்டில் ஒரு காளை மாடு இருந்துச்சு. நமக்கும் நிலம் இல்லை, இந்த மாட்டை வைத்து என்ன செய்ய போறே, இதை சந்தையில் விற்று விட்டு வான்னு சொன்னான். சரின்னு சொல்லிக்கிட்டு இவன் மாட்டை பிடிச்சிக்கிட்டு போகிறான். போகிற வழியிலே ஒரு ஓணான் வேலியில் படுத்து கிடக்குது.